வணக்கம் மக்களே. ashwin குறைச்சி எடை போட்டு ரிட்டையர் ஆக வச்சுட்டீங்களேன்னு ரொம்ப ஆதங்கமா பேசியிருக்காரு pujara. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய கிரிக்கெட் அணிக்காக விளையாடிட்டு வந்த தமிழக வீரர் ashwin சர்வதேச போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெறதா அறிவிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான காலகட்டங்கள்ல மூணு வகையான கிரிக்கெட்லயும் விளையாடின இவர் இந்தியாவுக்காக ரெண்டாவது அதிகபட்ச விக்கெட்டை எடுத்து சாதனை படைச்சிருக்காரு. மேலும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு உலகக்கோப்பை, ரெண்டாயிரத்தி பதிமூணு சாம்பியன்ஸ் டிராபியும் ashwin வின் பண்ணி கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சொந்த மண்ணுல இந்தியா ஒரு டெஸ்ட் தொடர்ல கூட தோற்காம இருந்ததுக்கு ashwin ஒரு காரணமா இருந்தாரு. அதோட டெஸ்ட் கிரிக்கெட்ல அதிக தொடர் நாயகன் விருதுகளையும் இவர்தான் வாங்கியிருக்காரு. அப்படி இருந்தும் வெளிநாடுகள்ல இவருக்கு இந்திய அணி தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. குறிப்பா நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற சனா நாடுகள்ல ashwin ஒரு முறை கூட அஞ்சு விக்கெட் எடுக்கவே இல்ல. அதனால இந்திய அணி அவருக்கு வெளிநாட்டுல தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கல. அதனாலதான் ashwin ஓய்வு பெற்றிருக்காருன்னு சொல்லலாம். இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபதுல மெல்போர்ன்ல நடந்த போட்டியில ஸ்டீவ் ஸ்மித்த அவுட் ஆக்குனது உட்பட வெளிநாட்டுல ashwin முக்கிய விக்கெட்களை எடுத்திருக்கிறதா pujara தெரிவிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட அவரை குறைச்சு மதிப்பிட்டு வெளிநாட்டுல தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்காம இந்திய அணி கலற்றி விட்டுட்டு இப்போ ஓய்வு பெற வச்சிருக்கிறதா pujara ஆதங்கத்தோட விமர்சனம் பண்ணிருக்காரு. இது பத்தி அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, வெளிநாடுகள்ல ashwinோட செயல்பாடுகள் குறைச்சு மதிப்பிடப்பட்டிருக்கு. இந்திய மண்ணுல ashwin பெரும்பாலும் மூணு நாலு அஞ்சு விக்கெட்டை எடுப்பாரு. அதே சமயம் வெளிநாட்டுல அவரு ரெண்டு இல்லைன்னா மூணு விக்கெட்டை தான் எடுத்திருப்பாரு. எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது மெல்போர்ன்ல நடந்த டெஸ்ட் போட்டியில ஸ்டீவ் ஸ்மித் விக்கெட்டை எடுத்ததை சொல்லலாம். அது மாதிரி வெளிநாட்டுல இந்தியாவோட வெற்றிக்கு முக்கிய பங்காற்றிருக்காரு ashwin. வெளிநாடுகள்ல அஞ்சு விக்கெட் எடுக்கிறதா முக்கியம் அப்படின்லாம் அர்த்தமே கிடையாது. அங்க ரெண்டு மூணு விக்கெட்டை எடுத்து மத்த பவுலர்களுக்கு உதவுறதே ரொம்ப முக்கியம். ஏன்னா வெளிநாடுகள்ல வேகப்பந்து வீச்சாளர்கள் தான் அஞ்சு விக்கெட்டை எடுத்து எதிரணிக்கு பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. ashwinோட வேலை அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது மட்டும்தான். அந்த ரெண்டு மூணு முக்கிய விக்கெட்களை ashwin எடுத்த போது அதை நம்ம குறைச்சு மதிப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட வெறும் bumrahவை வச்சு மட்டும் இந்திய அணி மத்த போட்டிகளை வின் பண்ண முடியாது. கடந்த போட்டியை நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆகாஷ் தீப் மற்றும் சிராஜ் போன்ற வீரர்கள் விக்கெட் எடுக்க எப்படி திணறினாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். bumrah ஒருத்தரால மட்டும்தான் இந்திய அணி தப்பிச்சது. அப்போ அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு பவுலர் கண்டிப்பா இருக்கணும். ashwinோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு கண்டிப்பா அவரு bumrahக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. ஒன்னு இல்லனா ரெண்டு விக்கெட் எடுத்தாலே அது சப்போர்ட் பண்ற மாதிரி தான். வேகபந்து வீச்சுக்கு சாதகமான பிச்சில ஒரு ஸ்பின்னர் கிட்ட இருந்து நம்ம வேற என்ன எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்? bumrahக்கு இன்ஜுரி ஆனா எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடும். bumrah ஒருத்தர் தான் இந்திய அணியை தூண் மாதிரி தாங்கிட்டு இருக்காரு. ashwin மாதிரி திறமையான வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம பெஞ்ச்ல உட்கார வச்சா அவங்க ஒரு கட்டத்துல விரக்தியில இப்படி ஓய்வு முடிவை தான் எடுப்பாங்க. அவரா இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டாரு, முடிவு எடுக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்னு pujara ஆதங்கமா பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.